ஓகே, 300 தான், 300 ரூபா.
இந்த மாதிரி வரும். 300 ரூபா.
பின்னாடி ஓகே, ஃபுல் ஸ்டோன் தான்.
ஃபுல்லாக ஸ்டோன் வரும்.
ஓகே, பார்டரில்
12 கலர் வரும். ஸ்பா
புஷ்பா சேலைகள் பாருங்கள். இது வந்து புஷ்பா என்னென்னா சாரீ வந்து இப்படி இருக்குது. இதுதான் சாரீ. இதோட ஒர்க் ப்ளவுஸ் பாருங்கள், ஒர்க் ப்ளவுஸ் வருது. 330 ரூபாய்க்கு சூப்பராக ஃபேன்சியாக வருது. அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸோடு வருது. 280 ரூபா தான், 280.
280.
எல்லாமே லைட் கலர். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு ஃபேன்சி ப்ளவுஸோடு தான் வருது. இதுவும் பாருங்கள், எல்லாமே இப்போ கம்மி ரேட்டில் காட்டுறாங்கப்பா. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து ப்ளவுஸோடு வருது.
320.
320, 320 ரூபா தான். ஃபேன்சியாக இருக்குங்க, பக்ரீத் ஸ்பெஷல் மாதிரி இருக்குது. இது எல்லாமே என்னென்னா பிரிண்ட்டு தாங்க, எல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு. எவ்வளோப்பா?
350.
350. 7 star. okay,
7 star.
எவ்வளோ?
450.
450. இது ஓகே. இது வந்து டிஜிட்டல் ப்ளவுஸு. அதில் பாருங்க, இந்த மாதிரி லேஸ்லாம் வச்சுருக்காங்க அருமையாக.
330 ரூபா.
330 ரூபாய்க்கு இதில் யூனிஃபார்ம் கிடைக்கும்.
ஃபுல்லாக யூனிஃபார்ம் கிடைக்கும். இதில் யூனிஃபார்ம் ஒரு ஒரு பீஸுக்கு 100 100 பீஸ் கிடைக்கும் ஃபுல்லாக.
ஒரே மாதிரி ஒரு செட்டு, அதாவது ஒரு சேலையும் அந்த ப்ளவுஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு கலர்லேயே உங்களுக்கு வந்து 100 பீஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு லைட் கலரு சேலை, ப்ளவுஸ் வந்து டார்க் கலரு, ஃபுல்லாக ஃபேன்சி. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபேன்சி. கலர் பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து 5000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஆன்லைன் வந்து 5000 ரூபாய்க்கு தான் வாங்கணும். அது வந்து செட்டு செட்டாக தான் வாங்க வேண்டியிருக்கும். ஒரு சேலையில் எத்தனை செட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த செட்டு செட்டாக தான் அனுப்புவாங்க. ஆன்லைனில் 5000 ரூபா. நேரில் வந்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் வாங்கிக்கலாம். இதில் ஒரு பீஸு, அப்புறம் அதில் ஒரு பீஸு, எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் 5 பீஸ் நீங்கள் எடுத்தால் போதும். 5 சேலைகள் நேரில் வந்தால் எடுக்க முடியும். 5000 ரூபாய்க்கு செட்டு செட்டாக ஆன்லைனில் கிடைக்கும்.